பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை அரிசியில் பொங்கல் செஞ்சுருந்தாங்க. ஒரு கப்பு திணை அரிசி, கால் கப்பு சிறுபயிறு, ரெண்டுத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு திணை அரிசிக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு அது கூட வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு, நறுக்குன இஞ்சி, சீரகம், அப்புறம் மிளகு வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். இல்லைனா பசங்க முழுசாக போட்டால் தண்ணியாக எடுத்து வச்சுருவாங்க. அப்புறம் நெய் ஊற்றி இது வந்து ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். கூடவே கொஞ்சம் நெய்யில் கேஷ்நட்டையும் வறுத்து எடுத்துட்டேங்க. அப்புறம் நல்லா அந்த குக்கரில் கேஸ்லாம் இறங்கிட்ட பிறகு கரண்டியில் நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், அதே மாதிரி தட்டின மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த திணையில் செஞ்ச பொங்கல் வந்து நல்லா சுட சுட இருக்கும் போது கொஞ்சம் நல்லா அந்த பொங்கல் பதத்துக்கு இருக்கும். அதோட சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உதிரியாக ஆகிடுங்க. சூடாக இருக்கும் போது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.